உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ வந்திருக்கிற குடும்பத்தை பற்றி இன்னுமே சந்தேகப்படுற மாதிரி எதுவுமே கொஸ்டின் யாருமே இன்னும் ரைஸ் பண்ணாமல் இருக்காங்களே அப்படின்னு இத்தனை நாள் நம்ம புலம்பிகிட்டு இருந்ததுக்கு இன்றைக்கி ஒரு பதில் கிடச்சிருக்கு. அதாவது காவேரி சொல்கிறாங்க, எனக்கு இதில் பின்னாடி பசுபதி இருப்பாரோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது விஜயுமே சொல்கிறாரு, ஆமாம் எனக்குமே அந்த சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அந்த குடும்பம் எல்லா ப்ரூஃபுமே பக்காமாக வச்சிருக்கிற அந்த இதில் சாரதாம்மா கிட்ட எதுவுமே இல்லை அப்படிங்கிறதா வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு கஷ்டமாக இருக்குது. ஆனாலும் காவேரி வந்து சாரதாமாவை திட்டுறாங்க, என்னம்மா நீ இப்படி இருக்க, ரிஜிஸ்டர் தான் பண்ணலைன்னு சொல்கிற, ஒரு ஃபோட்டோ வீடியோ கூட இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லையேடி ஒரே ஒரு ஃபோட்டோ தான் இருந்துச்சு, அதை தான் நம்ம வீட்டில் மாட்டியிருந்திருப்போம்ல அப்படிங்கும்போது, ஆமாம்மா உங்கள் கல்யாண ஃபோட்டோ மாட்டியிருந்ததில்ல, அது எங்கே வீட்டில் தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லடி அதையும் தான் பசுபதி இப்போ இந்த வாட்டி வந்து பிரச்சனை பண்ணி நம்மளோடதை எல்லாத்தையும் வெளியே தூக்கி போட்டான்ல, அப்போவே அது உடஞ்சி போயிடுச்சுடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல என்ன பண்ணுறதுனே தெரியல, எந்த ப்ரூஃபுமே இல்லை அப்படிங்கும்போது இப்போ விஜயும் காவேரியும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னங்க இப்படி நம்ம சைடு வந்து எல்லாமே வீக்காக இருக்கே, இது எப்படி பார்த்தாலும் அவனுக்கு வந்து 50% ஷேர் கொடுக்கணுன்னா நம்ம வந்துட்டு அதில் 1 கோடி பக்கம் கொடுக்குற மாதிரி இருக்குது, பத்தாததுக்கு இதை நம்ம கொடுத்தோன்னா பண்ணையில் இருக்கிறதையும் பாதி பங்கு கொடுன்னு சொல்லி கேட்பான், அதுக்கு என்னவங்க பண்ண முடியும், அதுக்கு ஒரு 13 லட்சம் பக்கம் கொடுக்குற மாதிரி வருமே அப்படிங்கிற மாதிரி இப்போ உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் கங்காவோட ஆர்கியூமெண்ட் என்னன்னா, அந்த வீட்டை திருப்புறதுக்கே வந்துட்டு என்னோட கல்யாண நகையை விற்று தான் நாங்கள் வந்து திருப்பணும், அப்படி பார்க்க போனால் என்னோட நகையும் போய் இந்த வீட்டோட அந்த ஷேரும் போய் இதுக்கெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கங்கா ஒரு சைடு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ விஜயை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இதுக்கு வந்துட்டு ஏதாவது ஒன்று நம்ம ரெடி பண்ணுவோம், வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் டைம் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெயிட் பண்ணிட்டு டைம் எடுக்கலான்னு சொல்கிறாரு. ஸோ இந்த சைடு என்ன ஆகுதுன்னா, யமுனா வந்துட்டு நிவின் கிட்ட கேட்குறாங்க, ஏங்க நம்ம அம்மாவை போய் பார்த்துட்டு வரலாமா, அம்மா என்ன பண்ணிட்டு இருக்குன்னு தெரியல, அவங்க குடும்பம் வேற வந்து அங்கேயே உட்காந்துட்டு இருக்காங்களாம், அதனால அம்மா வேற ஃபோன் பண்ணி சொல்லிச்சுங்க, அவங்க எல்லா ப்ரூஃபுமே வச்சுருக்காங்களாம், அப்பா வந்துட்டு அம்மா கல்யாணம் பண்ணாருங்கிறதுக்கு எதுவுமே இல்லையாங்க, ரிஜிஸ்டர் சர்டிஃபிகேட்லாம் அவங்க வச்சுருக்காங்களாம், அப்பா வந்துட்டு அம்மா வந்து ஒரு ரிஜிஸ்டர் மேரேஜ் கூட பண்ணலைங்க அது மாதிரின்னு சொல்லிட்டு அம்மா ரொம்ப வருத்தப்பட்டு பேசுகிறாங்க, போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, ஆ சரி வா யமுனா போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்க விஜய் வீட்டுக்கு கிளம்பி வராங்க. ஸோ வீட்டுக்கு கிளம்பி வரும்போதுமே காவேரி கங்கா எல்லாருமே வந்து கூப்பிட்டு பேசுகிறாங்க. அப்போ யமுனா மட்டும் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கிருஷ்ணாவை பார்த்து பயங்கரமாக முறைக்கிறாங்க. உடனே முத்துமலர் இருந்துட்டு, எதுக்குமா இப்படி எங்களை பார்த்து முறைச்சிட்டு இருக்க, உனக்கு இன்னும் எங்கள் மேலே கோவம் குறையலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்குமே பயங்கரமாக யமுனா முறைக்கும் போது உடனே கிருஷ்ணா இருந்துட்டு, அது எப்படிமா நம்மக்கிட்ட எல்லா ப்ரூஃபும் பக்காவாக இருக்குது, பத்தாதுக்கு நீ தான் லீகல் ஒய்ஃப் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுல்ல, அவங்க சைடில் ஒன்றுமே இல்லைம்மா, அப்போது அவங்க முறைச்சா மட்டும் என்ன ஆயிரப்போகுது, நீ வாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி திமிராவே பேசிட்டு முத்துமலரை அந்த சைடு கூட்டிகிட்டு போயிடுறாரு. ஸோ யமுனா நின்று முறைச்சிட்டே இருக்கவும் நிவின் டக்குன்னு பார்த்துட்டு, என்ன யமுனா வா அப்படின்னு சொல்லி உள்ளே கூப்பிடவும் சரின்னு உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போயிட்டு உட்காந்து யமுனா வந்துட்டு அவங்க அம்மா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போதுமே வந்துட்டு இந்த சைடு விஜய், நிவன், காவேரி 3 பேருமே பேசுகிறாங்க.
அப்போ வந்துட்டு விஜய் சொல்கிறாரு, நம்ம சைடில் எதுவுமே இல்லை பிரதர், அத்தைக்கு வந்துட்டு அந்த கல்யாண ஃபோட்டோ ஒன்று தான் இருந்ததான், அதுவும் உடஞ்சி போயிடுச்சான், நம்ம சைடில் எந்த ப்ரூஃபுமே இல்லைங்கும்போது நம்ம லீகலாக கூட போக முடியாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. ஸோ அப்போ உட்காந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்கும் போது இப்போ காவேரி சொல்கிறாங்க, நிவன் எனக்கு இதில் ஸ்ட்ராங்காக தெரியுது, இந்த செகண்ட் ஃபேமிலி வந்து இப்போ நம்ம வீடு விற்கிற நேரத்தில் வந்து பிரச்சனை பண்ணியிருக்காங்கன்னா இதுக்கு பின்னாடி பசுபதி இருப்பாரோன்னு எனக்கு ரொம்ப டவுட்டாகவே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, அவங்க வந்த உடனே பசுபதி மாமா கிட்ட பேசியிருக்கோம் அப்படின்னு அந்த பையன் சொன்ன உடனேமே எனக்கு அப்போவே சந்தேகம் வந்துச்சு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு நிவனும் சொல்கிறாரு. ஸோ விஜய் இந்த இடத்துல என்ன சொல்கிறாரு, இதுக்கெல்லாம் ஒரே ஒரு மூணு தெளிவான இது தெரியணும் அப்படின்னா கத்தாரில் வந்துட்டு நம்ம போய் விசாரிச்சா தான் தெரிய வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு, கத்தாருக்கா? ஏங்க வீட்டில் இப்போ இருக்கிற நிலைமைக்கு கத்தாருக்கெலாம் நீங்கள் போகிறீங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா பாட்டி அவ்வளோதாங்க, அதுவும் என் குடும்ப பிரச்சனைக்காக நீங்கள் போகிறீங்கன்னு தெரிஞ்சால் அவ்வளோதான், ஐயோ அதெல்லாம் வேண்டாங்க அப்படிங்கிறாங்க. வேறு என்ன பண்ண முடியும் காவேரி? அவங்க அப்பா எங்கே ஒர்க் பண்ணாரோ அங்கே போயிட்டு இல்லை அவரோட ஃப்ரெண்டு கான்டாக்ட் நம்பர் ஏதாவது இருந்தால் கூட நம்ம விசாரித்து ஏதாவது பேசலாம் அப்படின்னு சொல்லும்போது இப்போ வந்துட்டு அப்படியே காவேரி யோசிக்கிறாங்க. ஏங்க ஏற்கனவே வந்துட்டு அப்பா இறந்த புதுசில் அப்பாவோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வீட்டுக்கு வந்தாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நிவன் இருந்து சொல்கிறாரு, ஆமாம் காவேரி நானே இப்போ சொல்லலாம்னு நினச்சேன், நீ சொல்லிட்ட, அவர் வந்து உங்ககிட்ட எல்லாத்தையும் கொடுத்துட்டு போனதில் அந்த டைரியை வச்சு தானே நீயே கண்டுபிடிச்ச, அப்போ உங்கள் அப்பாவோட அந்த ஃப்ரெண்டு வந்தாருன்னு நீ சொன்னில்ல, அவரோட நம்பர் உங்ககிட்ட இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே காவேரி சொல்கிறாங்க, இருக்குங்க, அவர் எப்பயுமே வந்துட்டு ஏதாவது ஒரு டவுட்டுனா ஏதாவது உதவி தேவைன்னா எனக்கு நீ கால் பண்ணுமான்னு சொல்லி தான் அவர் கொடுத்துட்டு போனாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி காவேரி, அவர் வேற ஏதாவது இதை பற்றி ஏதாவது சொன்னாரா அப்படின்னு சொல்லி விஜய் கேட்குறாரு. இல்லைங்க, அப்போ கூட வந்தவர் வந்து எங்களுக்கு அன்னைக்கு நாங்கள் வந்து யமுனாக்கு வந்துட்டு காலேஜ் ஃபீஸ் கட்டணும்னு சொல்லிட்டு அப்போ ஒரே பிரச்சனையாக இருந்துச்சு, அதுக்காக எந்த நகை அடகு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கும்போது தான் வந்து அவர் கரெக்டாக உள்ளே வந்தார். வந்தவர் 3 லட்ச ரூபாய் எங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. 3 லட்ச ரூபாய் என்ன காசு அப்படின்னு சொல்லி விஜய் கேட்கும்போது, அது அப்பா வந்துட்டு கத்தாரில் இருக்கும்போது யாருக்காவது பணம் வேணும்னு சொல்லி கேட்டாங்கன்னா டக்கு டக்குன்னு எடுத்து கொடுத்துருவான், அவன் யாருக்குமே கெட்டது நினச்சது கிடையாது, அதனால அவன் இறந்து போயிட்டான்னு தெரிஞ்ச உடனே கடன் வாங்கினவங்க எல்லாருமே பணத்தை கொடுத்துட்டாங்கம்மா, அந்த பணம் தாம்மா இதுன்னு அவர் சொல்லி தாங்க எங்ககிட்ட கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி காவேரி, அவர் வந்து எல்லா திங்ஸையும் எடுத்துகிட்டு வந்து உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு வேண்டியதுக்கு என்ன காரணம் இருக்குது? இவங்க தான் கத்தார்லேயே இருக்காங்கன்னு சொல்கிறாங்களே, கத்தார்லேயே இந்த ஃபேமிலி இருக்குது அப்படின்னா அது எல்லாத்தையும் அவங்க அவங்கக்கிட்ட தானே கொடுத்துருந்துருக்கணும், எதுக்காக உங்ககிட்ட கொண்டு வந்து அவர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல தான் எல்லாரும் உட்காந்து யோசிக்கிறாங்க. கரெக்டு தாங்க, அப்பாவோட திங்ஸ் எல்லாமே வந்துட்டு 2 பேக் அவர் பத்திரமா வச்சிருப்பாருன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தாங்க. நாங்கள் அந்த பேக்கை ஓப்பன் பண்ணி பார்த்தப்ப கூட எங்களோட நாங்கள் எல்லாம் ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்த அந்த ஃபோட்டோ இருந்தது. பத்தாததுக்கு யமுனாவோட பேங்கில், அப்புறம் நர்மதாவோட குழந்தை போட்டிருந்த அந்த ட்ரெஸ்ஸு, அப்புறம் ஒவ்வொருத்தரோட ஞாபகமாக ஒன்று ஒன்று அதில் வச்சுருந்தாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பத்தாததுக்கு அந்த டைரியை பார்த்து தான் நானே கண்டுபிடிச்சேன், அவரோட வரவு செலவு கணக்கு ஒவ்வொரு மாதமும் எவ்வளோலாம் பசுபதிக்கு அனுப்பியிருக்காரு அப்படின்னு அவர் எழுதியிருந்த வச்சு தாங்க நானே பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கூடவே வந்து அவர் என்கிட்ட கேட்டார், தோட்டத்தை வந்துட்டு இது மாதிரி வாங்குறதுக்காக வந்தாரேம்மா, அதை பத்திரம் பண்ணிட்டீங்களான்னு சொல்லி என்கிட்ட கேட்கும்போது அதுக்கு முன்னாடியே தான் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு நான் சொன்னேன். அப்போது அவர்கிட்ட எல்லா விஷயத்தையும் அப்பா சொல்லியிருக்காருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே, அவரோட நம்பர் இருந்தால் எடுத்துக்கொடு அப்படின்னு சொல்லும்போது இப்போ காவேரி வந்து மொபைலில் தேடி பார்க்குறாங்க, அந்த நம்பரே இல்லை. ஏன்னா புது மொபைல் மாற்றிட்டாங்க அப்படிங்கும்போது அவரோட நம்பரே எதுவுமே இல்லைங்கும்போது இல்லைங்க அவரோட நம்பர் ஏதோ மிஸ் ஆயிடுச்சு போலங்க, அவர் நம்பர் இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காவேரி இது, எங்கே பார்த்தாலும் இப்படியே லாக் ஆகுது, அவர் நம்பர் இருந்தால் தானே அவர்கிட்ட பேச முடியும் அப்படின்னு சொல்லும்போது இப்போ காவேரி அப்படியே யோசிச்சுட்டே நிற்கிறாங்க. ஸோ விஜய் திரும்ப வந்து என்ன சொல்கிறாரு, ஆஹா இதுக்கு வந்து ஒரே சொல்யூஷன், நான் கத்தாருக்கு கிளம்பி போகிறது தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க நீங்கள் கத்தாருக்கு கிளம்பி போகிறதா, வேண்டாங்க அப்படிங்கிறாங்க. நீ ஏன் காவேரி வீட்டில் வந்துட்டு நான் கத்தாருக்கு வந்துட்டு இந்த பிரச்சனை விஷயமா தான் நான் போகிறேன்னு நீ சொல்கிற, இன்ஃபேக்ட் வீட்டில் வந்துட்டு நான் கத்தாருக்கு போகிறேன்னே சொல்ல வேண்டாம், பிஸ்னஸ் விஷயமா நான் பெங்களூர் போகிறேன்னு சொல்லிட்டு நான் கிளம்பி போகிறேன், நீ வீட்லேயும் எதுவும் சொல்லிக்காத, நான் போயிட்டு வர வரைக்கும் அவரை பார்த்து மீட் பண்ணிட்டு வர வரைக்கும் வீட்டில் எங்கள் அத்தைக்கு கூட நீ சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே நிமின் இருந்துட்டு என்ன சொல்கிறாரு, சரிங்க பிரதர் நீங்கள் தனியாக போக வேணாம், நானும் வரேன் அப்படின்னு சொல்லும்போது ஓகே வாங்க ரெண்டு பேரும் போகலாம் அப்படின்னு சொல்லி பேசி முடிவெடுக்கிறாங்க. ஸோ வீட்லேயும் வந்துட்டு தாத்தா கிட்ட பாட்டி கிட்ட சித்தி கிட்ட எல்லாத்துக்கிட்டையுமே வந்துட்டு இந்த மாதிரி ஆஃபீஸ் விஷயமா நான் வந்துட்டு பெங்களூர் வரைக்கும் போகிறேன், ஒரு நியூ ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்ப போகிறாரு. உடனே பாட்டி என்ன சொல்கிறாங்க, என்னடா விஜய் இந்த வீட்டில் இருந்து இந்த ஃபேமிலியெல்லாம் வச்சுக்கிட்டு நீ எங்ககிட்ட இப்படி விட்டுட்டு போறியடா, நீ இல்லாமல் என்னடா பண்ணுறது, ஏதாவது அந்த பையன் பிரச்சனை பண்ணிட்டு இருக்க போகிறான்டா அப்படின்னு சொல்லும்போது, தாத்தா நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, நான் அந்த பையன்கிட்ட சொல்லிடுறேன், நான் போயிட்டு வர வரைக்கும் எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லிடுறேன் தாத்தா அப்படின்னு சொல்லும்போது, சரிப்பா விஜய் பார்த்து பத்திரமா பண்ணு அப்படின்னு சொல்லும்போது பாட்டி உம்முன்னு நின்றுட்டு இருக்காங்க. பாட்டி நான் வந்துட்டு ஆஃபீஸ் எதுவும் பார்க்காம இருக்கேன்னு சொல்லி தானே நீங்கள் ஃபீல் பண்ணீங்க, நான் ஆஃபீஸ் விஷயமா தானே போகிறேன், ஏன் இப்போ கூட உம்முன்னு இருக்கீங்க அப்படிங்கும்போது, சரிடா விஜய் பார்த்து பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிங்க சித்தி பாட்டியை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வெளியே வராங்க. ஸோ வெளியே வரும்போதுமே இந்த ஃபேமிலிக்கிட்டையும் போயிட்டு சொல்லிடுறாங்க. கிருஷ்ணாவை கூப்பிட்டு, இங்கே பாருங்கள் பிரதர், நான் வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயமா என்னோட ஆஃபீஸ் விஷயமா நான் வந்துட்டு நான் பெங்களூர் வரைக்கும் போக வேண்டிய வேலை இருக்குது, அதனால நீங்கள் வீட்டில் எதுவும் யார்கிட்டையும் எதுவும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்க வேண்டாம், நீங்கள் பாட்டுக்கு இருங்க, அவங்க அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க, வந்ததுக்கப்புறம் இதுக்கு ஏதாவது ஒன்று பேசி நான் முடிவெடுக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் போயிட்டு எத்தனை நாளில் வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா கேட்குறாங்க. ரொம்ப நாள்லாம் ஆகாது, ஒரு 4 to 5 டேஸில் நான் வந்துடுவேன், வந்த உடனே நம்ம பேசிக்கலாம் அப்படிங்கும்போது, நீங்கள் எப்போ வந்து பேசினாலும் எங்கள் முடிவு இதுதான், இதுலேருந்து நாங்கள் மாற மாட்டோம் அப்படின்றாங்க. சரிங்க பிரதர், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு தானே நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அப்படியே கிருஷ்ணா திமிர அப்படி திரும்பிக்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து அவர் கிளம்பி போயிடுறாரு. ஸோ அங்கே வந்து ஏர்போர்ட்டில் நிவனும் ஜாயின் பண்ணிக்கிறாரு. அங்கேருந்து இங்கே காவேரி கிட்டே ஏற்கனவே வந்து அவங்க அப்பாவோட கம்பெனி அட்ரஸ் எல்லாமே வாங்கிட்டு இங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஸோ ஸ்ட்ரைட்டாக அங்கே போயிட்டதுக்கப்புறமா மறுநாள் வந்து கத்தாருக்கு அந்த ஆஃபீஸ்க்கே போகிறாங்க. அங்கே போயிட்டு விசாரிக்கும் போது அவர் மூர்த்தி வராரு. மூர்த்தி வந்து பார்த்து பேசும்போதுமே நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நாங்கள் வந்து சந்தானத்தோட மருமகன் அப்படின்னு சொல்லும்போது, அப்படியாப்பா பொண்ணுங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி அவர் சந்தோஷப்படுறாரு. கல்யாணம்லாம் ஆயிடுச்சு, நான் வந்துட்டு காவேரியோட ஹஸ்பண்ட், இவர் வந்து யமுனாவோட ஹஸ்பண்ட் அப்படிங்கிறாங்க. மூத்த பொண்ணு இருந்ததேப்பா அதுக்கு அப்படிங்கும்போது அவங்களோட அத்தை பையனே அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, சொல்லுங்க தம்பி என்ன என்னை தேடி இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, நான் தான் ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு வந்தேனேப்பா, எனக்கு ஃபோன் பண்ணியிருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இல்லைங்க சார், எங்களுக்கு மொபைல் நம்பர் வந்து மிஸ் ஆயிடுச்சு, அதனால தான் உங்களை காண்டாக்ட் பண்ண முடியல, ஒரு முக்கியமான விஷயமா தான் உங்களை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது, சொல்லுங்கள் தம்பி என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாரு. ஸோ நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லும்போது அவருக்கு வந்து ரொம்பவும் ஷாக் ஆகுது. என்ன தம்பி சொல்லிட்டு இருக்கீங்க, அப்படியெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சார், கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்களேன், உங்களுக்கு தெரியாமல் கூட அப்படி நடந்துருக்கலாம்ல, இங்கே தான் அவங்க இருந்தாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த செகண்ட் ஃபேமிலி, அவங்களுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்காங்க, அதனால் உங்களுக்கு கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்களேன், இல்லை வேறு யார்கிட்டயாவது கேட்டால் தெரியுமா அப்படின்றாங்க.
இல்லைப்பா, இந்த கம்பெனியில் வந்துட்டு சந்தானம் இங்கே வேலை செஞ்ச வரைக்கும் நானும் அவனும் தான் க்ளோஸாக இருப்போம். நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ரூம்மேட் தான்ப்பா. எங்கள் கூட தான்ப்பா அவன் இருப்பான். எந்த வீட்லையும் யார் கூடயும் போய் அவன் இருந்ததே இல்லையே. இதை விட ஏன்பா கேட்குறீங்க? வீட்டில் பிள்ளைங்களுக்கு சேர்க்கணும், தோட்டத்துக்கு வந்துட்டு பணம் பத்தாதுன்னு சொல்லிட்டு அவன் ஓவர் டைம்லாம் பார்த்துட்டு இருப்பான்ப்பா. அதனால அவன் எங்கேயும் வெளியே போகிறதுக்கு வேலையே இல்லை. ரூம்லேருந்து கிளம்பி வந்தானா இங்கே வேலையை பார்ப்பான். இங்கேருந்து திரும்ப டயர்டாக ரூமுக்கு வருவான். நான் சீக்கிரம் போயிட்டேன்னா நான் சமைச்சு வைப்பேன், இல்லை சந்தானம் சீக்கிரம் வந்துட்டு அவன் சமைச்சு வைப்பான். இப்படி தான்ப்பா எங்கள் வாழ்க்கை ஓடிட்டு இருந்துச்சு. மற்றபடி நீங்கள் சொல்கிற மாதிரி அப்படிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிடுறாரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் அப்போ வந்திருக்க குடும்பம் போலியான குடும்பம் தானா, அப்போ கண்டிப்பாக பசுபதி சொல்லி தான் இவங்க நடிக்க வந்திருக்காங்க அப்படிங்கிறது இவங்க ரெண்டு பேருக்கும் தெளிவாக புரியுது. ஸோ கூடவே அவர் மூர்த்தி என்ன சொல்கிறாருன்னா, தம்பி இந்த விஷயத்தை வந்துட்டு ரொம்பவும் கேர்ஃபுல்லாக டீல் பண்ணுங்கப்பா. யாரோ சந்தானத்து மேலே பழி போடணும்னு சொல்லிட்டு தான்ப்பா இப்படிலாம் பண்ணுறாங்க. சந்தானம் வந்து அப்படிப்பட்ட ஆளே கிடையாது. அவருக்கு எல்லாமே வந்து அவர் பொண்டாட்டி அவர் பிள்ளைங்க தான். அந்த பிள்ளைங்க கூடயும் பொண்டாட்டி கூடயும் இருக்க முடியலன்னு சொல்லி இங்கே எத்தனை நாள் வருத்தப்பட்டு பேசியிருப்பாருன்னு எனக்கு தான்ப்பா தெரியும். என் கூட தான் ரூமில் இருந்தவர், அப்புறம் எப்படிப்பா வேற ஒரு குடும்பத்துக்கு கூட இங்கே இருந்திருக்க முடியும்? ஏன்பா இந்த ஒரு குடும்பம் இங்கே இருந்துச்சுன்னா நான் இவங்ககிட்ட எல்லாத்தையும் கொடுத்துருக்க மாட்டேனா? எதுக்காக கத்தார்லேருந்து எல்லா திங்ஸையும் எடுத்துட்டு நான் இங்கேருந்து கொடைக்கானலுக்கு போய் அவங்க வீட்டில் கொடுக்கணும், நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அந்த ஒரு பாயிண்ட்டை வச்சு தான் இப்போ நாங்கள் உங்களை பார்க்கறதுக்காகவே வந்தோம் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. புரியுதுப்பா, நீங்கள் போயிட்டு பேசுங்க. அவங்க வந்துட்டு வந்திருக்கவங்க வேற யாரோட தூண்டுதலால் கூட வந்து சந்தானத்தை வந்துட்டு இந்த மாதிரி ஏதாவது கெட்ட பேருக்கு வாங்கி தரணுங்கிற மாதிரி கூட வந்திருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நீங்கள் எனக்கு கூப்பிடுங்க தம்பி அப்படின்னு சொல்லி திரும்பவும் நம்பர் கொடுக்குறாரு. சரிங்க சார், கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு கூப்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவங்க கிளம்பி வராங்க. ஸோ இங்கே உட்காந்துட்டு இருக்கும்போதே வந்து காவேரிக்கு ஒரு மாதிரி ஆகுது. போயிருக்காங்களே என்னாச்சோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பார்க்குறாங்க. எதுக்குடி இப்படி டென்ஷனாகவே உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை பாட்டி விஜய்க்கு ஃபோன் பண்ணேன், ஃபோன் எடுக்கல அவர் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ கூட அவனை நிம்மதியாக இருக்க விட மாட்டியா? அவன் ஆஃபீஸ் விஷயமா தானே போயிருக்கான், மீட்டிங்கில் ஏதாவது இருப்பான், பார்த்துட்டு உனக்கு கூப்பிடுவான், நீ பாட்டுக்கு அமைதியாக இரு, போ ஜூஸ் ஏதாவது சாப்பிட்டுட்டு போய் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே காவேரி வந்துட்டு இவங்களுக்கு விஷயம் தெரியாமல் இவங்க இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு நினச்சிட்டு அவங்க பாட்டுக்கு போய் உட்காந்துடுறாங்க. ஸோ ஒரு 4 to 5 டேஸ்க்கு அப்புறமா விஜய் நிவன் ரெண்டு பேருமே வந்துட்டு நிவன் அங்கே போயிடுறாரு, விஜய் வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்தாலுமே இப்போ காவேரி வந்து அப்படியே பார்த்துட்டே நிற்கிறாங்க. ஸோ வந்துட்டு ஹாப்பியாக எல்லாருக்கிட்டே பேசிகிட்டே வராரு. வந்துட்டு அத்தை என்ன அத்தை சாப்பிட்டீங்களா, பாட்டி என்ன பண்ணுறீங்க அப்படிலாம் பேசிட்டு, என்ன காவேரி டேப்லெட்லாம் கரெக்டாக போட்டியா, கரெக்டாக டைமுக்கு ரெஸ்ட் எடுத்தியா, வாக்கிங் போனியா முக்கியமாக அப்படிலாம் கேட்டுட்டு ஜாலியாக அவர் பாட்டுக்கு பேசிட்டு ரூமுக்கு போயிடுறாரு. இப்போ காவேரிக்கா என்ன நடந்திருக்குமோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பின்னாடியே போயிட்டு, ஏங்க என்னங்க நடந்துச்சு, நீங்கள் பாட்டுக்கு இவ்வளோ ஜாலியாக பேசிட்டு வரீங்க, நான் இங்கே எவ்வளோ டென்ஷனாக உட்காந்துருக்கேன் தெரியுமா அப்படிங்கிறாங்க. எதுக்கு நீ டென்ஷனாக உட்காந்துட்டு இருக்க, நான் தான் நேர்லேயே போய் விசாரிச்சுட்டு வரேன்னு போனேன்ல, இதுக்கு டென்ஷன் ஆகிறதுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏங்க என்னங்க நடந்துச்சு, அவர் என்னங்க சொன்னார் அப்படின்னு சொல்லும்போது விஜய் வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாரு. அப்போ அந்த இடத்துல காவேரிக்கு சும்மாவே முறுக்கிட்டு நிற்பாங்க. இப்போ வந்து அப்பாவோட பேரை டேமேஜ் பண்ணுற மாதிரி சொந்த குடும்பம்னு நம்ப வச்ச மாதிரி இப்படி வந்து உட்காந்துருக்காங்களே அப்படிங்கும்போது அவங்களுக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஸோ இவங்களை என்ன பண்ணுறேன் பாருங்க அப்படிங்கிறாங்க. ஏ காவேரி இரு, வீட்டுக்கு வந்தப்பே அவங்க முன்னாடி தானே நின்றுட்டு இருந்தாங்க, அப்போவே எனக்கு பேச தெரியாதா, கொஞ்சம் வெயிட் பண்ண, இன்னும் அவங்க என்னென்னலாம் மூவ் பண்ணுறாங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதுக்கு பின்னாடி பசுபதி இருக்காருங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு, வீடு என்ன பண்ணுறாங்கிறத நம்ம பார்த்துடலாம். இத்தனை நாள் இதுக்கு ஒரு முடிவே இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்க குடும்பத்தை நினச்சி குழப்பிக்கிட்டு தானே இருந்தோம். இப்போ கிளியராக ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்குது, வந்திருக்குது பசுபதி மூலமாக வந்துட்டு இவங்க நடிக்க வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சு போச்சு. எதுக்கு தேவையில்லாமல் போட்டு குழப்பிட்டு இருக்க, ஃப்ரீயாக விட்டுரு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க, இப்போ தான் வந்துட்டு வந்திருக்க குடும்பம் வந்துட்டு அப்பாவோட செகண்ட் ஃபேமிலி இல்லைன்னு தெரிஞ்சிருச்சுல்ல, அம்மா வந்துட்டு அங்கே அனுப்பிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை காவேரி, இதுக்கு வந்து ஒரு முடிவு தெரியாமல் இவங்களை அனுப்பி வைக்காமல் நம்ம வந்துட்டு அத்தையை அந்த வீட்டுக்கு அனுப்ப முடியாது, நீ கொஞ்சம் வெயிட் பண்ண நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து காவேரி கிட்ட சொல்லிடுறாரு. ஸோ விஜய் இந்த அளவுக்கு அமைதியாக இருக்காரு அப்படின்னா புலி பதுங்குதுன்னா அது பாயிறதுக்கு தான் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஆனால் இன்னும் வந்திருக்க ஃபேமிலிக்கு தெரியல. விஜயை பற்றி தெரியாமையே பசுபதி சொன்னதுக்காக வந்துட்டு அதுவும் சந்தானம் மேலேயே இப்படி ஒரு பழியை போட்டிருக்காங்க அப்படிங்கிறது இன்னும் விஜய்க்கும் நிவனுக்கும் மட்டும் தெரிஞ்சது, வீட்டில் இருக்க யாருக்குமே தெரியலை. ஸோ அது தெரிய வரும்போது வீட்டில் எப்படி அவங்க வெடிக்க போகிறாங்க, அதெல்லாம் தாண்டி விஜயும் நிவனும் சேர்ந்து பசுபதியை என்ன மாதிரி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். எப்படியுமே பசுபதியோட என்ட்ரி வரப்போகுது அப்படிங்கும்போது அடுத்த வாரம் கண்டிப்பாக வந்துட்டு பசுபதியோட அந்த சீன்ஸ் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ எப்படி போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.